உன் லாங்குவேஜை ஒழுங்காக பேசுகிறா. ttf Vasan, ttf Vasan மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் நாசமாக தான் போவீங்க, அழிஞ்சு போவீங்கடா. பன்னி சூத்துவாயன், கோழி சூத்துவாயன், குதிரை சூத்துவாயன். இப்போ gp muthu எடுத்துக்கோங்க. gp muthu வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி. அந்த காத்து கருப்பு கலைன்னு ஒரு ஒரு புறம்போக்கு நாய் அது ஒன்று சுற்றிக்கிட்டு கிடக்கு. அவன் பக்கா ஃப்ராடு. இந்த மாதிரி திருச்சி சாதனா மாதிரி ஆட்கள், இந்த காத்து கருப்பு மாதிரி ஏமாற்றக்கூடிய ஆட்களுக்கு மக்கள் வந்து எச்ச. எல்லாருக்குமே ஃப்ரெண்டாக தான் இருப்பேன். யாரும் என்னை திட்டாதீங்கடா. வீட்டில் அம்மா அப்பா இல்லை, இன்ன வரைக்கும் கண்ணில் கூட பார்த்தது கிடையாது. ஒரு வயசுல சத்தியமா ஒரு வயசுல ஒரு வயசுல உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கௌதம். நம்ம குழு குழு நிகழ்ச்சியில் நம்ம கூட கலகலன்னு பேச வர்றது முக்கியமான செலிபிரிட்டி, தன்னைத்தானே அல்ட்ரா லெஜெண்ட், பலகுரல் மன்னன், அன்சிகாவின் காதல்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம மண்ணை சாதிக்கண்ணனை பற்றி பார்க்குவோம். வாங்க அவரை பற்றி பார்த்துருவோம். வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லெஜெண்ட் செலிபிரிட்டி பேரழகன் மன்மதன் காதல் மன்னன் டவிட்டர் உலகின் நாயகன் வாட்ஸ்அப் உலகின் வள்ளல் ஆண்டிகளின் அன்பு கண்ணன் கண்ணிகளின் கண்ணோன் சாக்லேட் பாய் டீஸ் நாமிஸ்டா the ultra world beauty அன்சிகாவின் அன்பு காதலன் உங்கள் அம்முக்குட்டி புஜ்ஜுக்குட்டி மன்னை சதிக். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா walltax நண்பர்கள் வந்துட்டு என்னை வந்து நம்ம நெல் விளையிற பூமி தஞ்சையில் வந்துட்டு என்னை பார்க்கணுன்னாங்க. ஆல்ரெடி இவங்க என்னை வச்சு செஞ்சாங்க, அது கூட நான் பனிஷ்மெண்ட்டு கொடுத்துட்டேன். இப்போ இவங்களுக்காக நான் வந்தது காரணம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக வந்துட்டு இவங்க வந்து என்னை கூப்பிட்ருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தில் walltax நண்பர்கள் அப்புறம் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன சேனல்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட நம்ம நண்பர் பேர் என்ன, கௌதம், அவர் வந்து இன்றைக்கி விஜேவா என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
கௌதம்
ஓகே, சொல்லுங்கள் கௌதம்.
அண்ணா, அப்படியே சூப்பராக இருக்கீங்கண்ணா. எப்படிண்ணா
நான் என்றைக்குமே அழகாக தான் இருப்பேன், எனக்கு என்ன பிரச்சனை?
அது நீங்கள் மட்டும் தானே சொல்லிக்கிறீங்க?
என்ன என்ன போட்டோம் அது அவங்களுக்கு ஒரு ஒரு இது போல் இருக்கு, அவங்க உள்ளுக்குள்ளே அவங்க அழகுன்னு நம்ம மனசில் வந்து இது பண்ண போல் இருக்கு.
சாரிண்ணே, அப்படி அப்படிலாம் இல்லைண்ணே.
அதெல்லாம் கிடையாதுப்பா. நான் என்றைக்குமே வந்து மனசில் வந்து என்றைக்குமே வந்து தீமையை தூக்கி போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஃபேஸ் நல்லாயிருக்கும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. கரண்ட்டில் எத்தனை படம்ண்ணே பண்ணிகிட்டு இருக்கீங்க?
வந்து கரண்ட்டில் வந்துட்டு நான் கரண்ட்ல எல்லாம் பண்ணல, தியேட்டரில் பண்ணுவேன்.
ரொம்ப காமெடி.
இப்போ வந்துட்டு ஒரு பேய் படம் டோலா டூன்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். அப்புறம் ராக்கதன்னு ஒரு படம் நடிக்கிறேன். இப்போ அக்யூஸ்டுன்னு ஒரு படம் வந்து அடுத்தது போலீஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரக்கூடிய படங்கள் அப்போ வெப் சீரிஸ் ஒன்று வருது, மாதம் மாதம் வரப்போகுது, அதுவும் வந்து பண்ணி முடிச்சிருக்கேன். ஏதோ கொடுக்குறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படியே வரிசையாக போயிட்டுருக்கு.
நீங்கள் ஒரு அல்ட்ரா லெஜெண்டு, ஏற்கனவே ஒரு லெஜெண்ட் இருக்காரு. இந்த காம்போ இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் சத்தியமாக நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த ஆள் வந்து நடித்தது ஓகே, அவர்கிட்ட பணம் இருக்குது, பதவி இருக்குது, நிறையா இது இருக்குது, திறமை இல்லையே. அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னத்தில் திறமைனா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தொழில் ரீதியாக ஓகே, இந்த சினிமா ரீதியாக வந்து ஃபேஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேட்டர்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த ஆளுக்கு வந்து ஆக்டிங்கும் தெரியல, நடிக்கவும் தெரியலை, ஒரு டான்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு. ஏன்னா நிறைய பேர் கழுவி கழுவி தான் ஊற்றுறானுங்க. இப்போ என்கிட்டே வந்து இப்போ அவ்வளோ லட்சம் பணம் இருந்துச்சு, அவ்வளோ கோடிக்கணக்கான பணம் இருந்துச்சுன்னா நான் இதை விட பயங்கரமாக வந்து என் அன்சிகாவை வச்சு நான் வந்து வேறு லெவல் வந்து அமெரிக்காவில் வந்து படம் எடுப்பேன். என்ன பண்ணுறது, ஆண்டவன் எங்கே நினைக்கிறானோ அங்கே தான். ஆனால் அந்த ஆள் கூடலாம் நான் இணைஞ்சி நடித்தேன்னா என்னுடைய மார்க்கெட்டு இறங்கிடும்.
ஹன்சிகாவோட காதலன்னு உங்களை சொல்கிறாங்களேண்ணே,
ஹன்சிகாவோட காதலன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க யார் சொல்லலை, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இன்றைக்கி வந்து ஹன்சிகாவுக்கு வந்து ஒரே காதலன்னா நான் மட்டும்தான். இன்றைக்கி உலகமே தெரியும் ஹன்சிகாவுடைய லவ்வர் பாய் அப்படின்னா மன்னை சாதிக்கு அப்படிங்கிறது வேர்ல்டுக்கே தெரியும்.
ஹன்சிகாவை மீட் பண்ணிருக்கீங்களாண்ணே?
ஹன்சிகாவை வந்து ஒரு டைம் மீட் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை ஃபோனில் ஓவியா வந்து நான் களவாணி டூ படம் நடித்தப்ப வந்து ஓவியா வந்து வீடியோ காலில் பேசினாங்க. அப்போ பாகல் பைத்தியம் அப்படின்ட்டு சொ அது ஒரு செல்லமாக திட்டுறது தானே, ஒரு லவ்வர் வந்து ஒரு லவ்வர் பாயை திட்டுறது தப்பு இல்லையே. அதனால என்னை பைத்தியம்னு சொல்லிட்டு ஓட்டு என்னைய வந்துட்டு அந்த நூறு படம்னு ஒரு படம் வந்துச்சுல அதர்வா கூட, அந்த படத்தை ஷூட்டிங்கில் வந்துட்டு நான் ஹன்சிகாவை பார்க்க போனேன். டேரக்டரே மிரண்டார். நான் வந்து மன்னை சாதிக்கை வந்து வெளியில் அனுப்புனா தான் நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இறங்குவேன்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே போய் உட்காந்து கேரவனில் உட்காந்துக்குச்சு.
இப்போயே ஒரு தலையாகவே காதலிச்சுக்கிட்டு இருக்கீங்களேண்ணே, அப்போ எப்போ தான் கல்யாணம் பண்ணுறதா ஐடியாவில் இருக்கீங்க?
தெரியலையே, என் காதல் என்னைக்காவது நிறைவேறும். இப்போ எனக்கு வந்து நான் என் வயசு வந்து இப்போ நாற்பது தொட போகுது, ஆனால் தெரியாது. ஆனால் வந்து ஹன்சிகாவுக்கும் என் வயசு தான் இருக்கும். பட் எப்படியா இருந்தாலும் நாங்கள் ஒரு அறுபது வயசுக்குள்ளேயாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நான் அது அறுபது வயசு வரைக்கும் கல்யாணம், அறுபதா கல்யாணம் என்ன?
ஏன்டா அறுபதாம் கல்யாணம் நீ தான் சொல்கிற, அறுபதாம் அறுபதாம் கல்யாணமும் பண்ணுறாங்கல்ல, அப்போ பண்ணிக்கிறேன். இல்லை ஒரு வேளை ஹன்சிகா வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சின்னு வச்சுக்கேன், சப்போஸ் நான் இருக்கேன், எப்படியும் சினிமா சம்மந்தப்பட்டதில் ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுறாங்க, அதில் என் ஹன்சிகா டைவர்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் வே இன்னும் கல்யாணம் ஆகலை.
அப்போ பண்ணி என்னென்ன யூஸு?
சப்போஸ் அந்த மாதிரி கல்யாணம் ஆணுச்சுன்னா டைவர்ஸ் ஆகிடும் சீக்கிரமாக, அதுக்கப்புறம் நான் உள்ளே புந்துருவேன்.
ஓ, அப் சமீபத்தில் உங்கள் இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன். அது ttf வாசனை பற்றி இப்போ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. எதுக்கு அந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தீங்க?
எதுக்கு நான் விமர்சனம் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பொதுவாக வந்து இந்த பைக் ஓட்டுற மூதேவிங்களுக்காகத்தான். ஏன்னா பைக்கை ஓட்டுறானுங்க, கொண்டு போயிட்டு எங்கேயாவது கொண்டு போய் போகிற ஆளுங்களையும் இடிக்கிறானுங்க, இவனுங்களும் மண்டையை போட்டுறானுங்க, நடுவில் மாட்டிக்கிறது யாரு? பெற்றவங்க தான். சரியா? இந்தனால தான் நான் வந்து ttf vasan அவன் மா அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து இந்த பைக் ஓட்டும் போது நான் இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகிறேன், இரநூறு முந்நூறு பெருமை அது. அந்த மூதேவி செத்து தொலைஞ்சிச்சின்னா போதும், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா வந்து இவன் ஒருத்தன் வந்து வீடியோ போட்டு பல பேர் பார்க்குறானுங்க. இப்போ நான் வீடியோ போட்டு இது பண்ணுறேன்னா, நான் இப்போ ஒரு லேடி ட்ரெஸ் போட்டு ஆடுறேன்னு வச்சுக்கேன், என்னை பார்த்துட்டு அடுத்தவன் பண்ணுவான். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பைக்கு ஓட்டுறதையும் வந்துட்டு இவனுங்க வந்து ஒரு கேஷுவலாக நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இதை பார்த்துட்டு சின்ன சின்ன பயலுவோ இன்றைக்கி வந்து ஒரு பதினெட்டு பதினேழு வயசு பயலுவோலாம் வேகமாக ஓட்டிகிட்டு போய் கொண்டு போய் அவன் ரோட்டில் நார்மலாக ஓ போவானுங்களா, அவனுங்க மேலே போய் இடிச்சிட்டு இவனுங்களும் செத்து போவானுங்க, அவனுங்களுக்கும் பிரச்சனை.
அந்த கருமத்துக்காக தான் அவனை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த ttf vasan மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் நாசமாக தான் போவீங்க, அழிஞ்சு போவீங்கடா, சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து வண்டியை ஓட்ட உங்களுக்கு இது ஒரு இதாக வேறு சமையல் செய்யி, ஒரு காமெடி பண்ணு, இல்லை ஏதாவது நடி. அப்புறம் இந்த மயிருக்கு வந்து வண்டியை இவ்வளோ வேகத்தில் ஓட்டுறானுங்க கம்யூனிட்டி பிலோ. இதுக்கு வந்து இந்த டூ கே கிட்ஸ் இவனுங்க ஒரு பக்கம் கிளம்பியிருக்காங்க இப்போது, two K kids two one கிட்ஸுன்னு. இது ஒரு பொழப்பாடா அவங்களுக்குலாம், சனியனுங்களா? என்னைக்கு எவன் ஜாவுறானே தெரியாது. Two K kids, ninety kids, eighty kids, seventy kids. வாயில் எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையாக வந்துடும். வாழ்க்கையில் வாழணுமா, நல்லா வாழ்ந்துட்டு போய் தொலைங்க சனியனுங்களா. இது வந்து நீ ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னு எனக்கு தெரில. அந்த அவன் பேச்செல்லாம் எடுக்காது, அவன் பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. அந்த ttf வாசனுங்கிற அவன் பேசுகிறத பார்த்துருக்கியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டுவேன், நான் இதிலிருந்து மெதுவாக போவேன். முதல்ல அவன் உன் லாங்குவேஜை ஒழுங்காக பேசுகிறான் ttf vasan. இந்த வீடியோவை நீ பார்த்தேன்னு வச்சுக்கேன், நீ ஃபஸ்ட்டு ஆம்பளையாக பேசு. ஏன் என்னை கோவப்படுத்துறது தான் கூப்பிட்டு வந்தே நீ?
நான் கோவப்படுறதுக்கு கூட்டு வரலண்ணா.
இப்போ
இப்போ இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம அதை பற்றி சொல்லணும், எடுத்து சொல்லணும். உங்களை தவிர அதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதுக்கு தான்
அதை சொன்னால் எவன் கேட்குறான்? அவன் எவன் சொன்னான் எவன் கேட்குறான்டா? ஆ வண்டியை மெதுவாக ஓட்டுங்கடா, மெதுவாக ஓட்டுங்கடான்னா அப்படியே பெரிய இவனுங்க மனசுக்குள்ளே அரவிந்த் சாமியும் காஜல் அகர்வாலும் அப்படியே உள்ளே பூந்துட்டு வண்டி ஓட்டுறானுங்க. அப்படியே அப்படியே மெதப்பில் சாணியை முடிச்சவங்களா. வண்டி எதுக்கு? ஒரு போக்குவரத்துக்கு தான் வண்டி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சேனல் மூலியமாக சொல்லிக்கிறேன், வண்டி ஓட்டி தொலைங்க, நல்லபடியாக இருங்க. இந்த சீன்லாம் காமிக்காதீங்க ஹீரோ மாதிரி. உனக்கும் தான் சேர்த்து சொல்கிறேன்.
நான்லாம் வண்டி ஓட்டுனது இல்லைண்ணா. எனக்கு ஓட்ட தெரியாது, வண்டி ஓட்ட தெரியாது, சைக்கிளே ஓட்ட தெரியாது, எனக்கு ஓட்ட தெரியாது.
ஓட்டுனது இல்லையா? ஓட்டினாலும் ஒழுங்காக ஓட்டு, அது கூட ஓட்டுறது. அப்போ என்னத்தை தான் ஓட்டுவ நீ?
வாழ்க்கை வாழ்க்கையை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா.
கவலைப்படாது, என் கூட சேர்ந்து மெட்ராஸுக்கு வந்துரு, நான் ஏதாவது ஒரு ஃபீல்டில்.
ரொம்ப இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் நான். சாதாரண ஒரு ஆங்கராக இருந்துட்டு போயிடுறேன்.
சரி ஓகே.
டிக்டாக்லேருந்து எவ்வளோ வீடியோ பண்ணுறாங்க, நிறையா பேர் வந்திருக்காங்க டிக்டாக்லேருந்து. நீங்களும் டிக்டாக்லேருந்து தான் வந்திருக்கீங்க. நிறையா பேரை விமர்சனம் பண்ணுறீங்களே, நான் குறிப்பிட்ட பேர் சொல்ல விரும்பலை. நிறையா பேரை விமர்சனம் பண்ணுறீங்களே ஏன்?
நான் ஃபஸ்ட்டு நீ கேட்ட கொஸ்டினே தப்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா, டிக்டாக்லேருந்து நான் வந்ததே கிடையாது. நான் வந்தது வந்து ஃபேஸ்புக் லைவ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எல்லாருக்குமே தெரியும். ஃபாரின்லேருந்து நான் வந்து ஃபேமஸ் ஆகி வந்தது. இது டிக்டாக்குங்கிறது இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அதையும் பேன் பண்ணிட்டாங்க. இப்போது இப்போ இந்த பர்சனை நான் வந்து திட்டுறேன் அப்படின்னா வந்துட்டு நல்லவனுங்களாம் நான் திட்ட மாட்டேன். நல்லா ஒரு வீடியோஸ் பண்ணுறாங்க, இந்த சமையல் வீடியோ பண்ணுறாங்க, இந்த மாதிரி டான்ஸ் பண்ணுறாங்க, நல்லா காமெடியாக பண்ணுறாங்கன்னா அவங்கள நான் விட்டுருவேன். எத்தனையோ பொண்ணுங்க வந்து இன்றைக்கி சமையல் வீடியோ போடுது, அந்த மாதிரி போட்டு இது பண்ணலாமே. அவுத்து போட்டுக்கிட்டு அதையும் இதையும் காமிச்சிட்டு அவள் ஒரு ஒரு தடவை ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்துட்டா. இப்போ அதுக்கு முன்னாடி சிக்கா சூர்யா அவங்களும் ஜெயிலில் தான் கிடக்குறாங்க போக்சோ சட்டத்தில். இந்த மாதிரி இப்போ வரக்கூடிய இந்த சில ஜென்மங்கள், இப்போ gp muthu எடுத்துக்கோங்க. gp muthu வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி, அந்த ஆள் வந்து பேசுகிறாருன்னா ஒரு காமெடியாக இருக்குது, நம்ம சிரிக்கிறோம் அப்படின்னா ஓகே. இவளுக்கு என்ன பண்ணுறாளுங்கன்னா, இந்த வணக்கம் உங்கள் ஷீலா, அந்த ஒருத்தி பல்லு ஒருத்தி சுற்றிக்கிட்டு இருப்பாள், அந்த திவ்யா கள்ளச்சின்னு ஒரு ஆ அவ ஒருத்தி, எல்லாத்தையும் இதையும் அதையும் காமிக்கிறது தான் லைஃபா?
திவ்யா கள்ளச்சி
ஏண்டா நான் வந்து அதுக்கு தான் திட்டுறேன். அந்த காற்று கருப்பு கலைன்னு ஒரு ஒரு புறம்போக்கு நாய் அது ஒன்று சுற்றிக்கிட்டு கிடக்கு. அவன் பக்கா ஃப்ராடு.
புரியுதா? அவன் அந்த இன்னும் நிறைய பேர் இருக்காங்க லிஸ்ட்டில். இவனுங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு கேவலங்கட்ட ஒரு ஜென்மங்கள். இதுக்கு வந்து வியூஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே அள்ளி குதிக்கிறானுங்க. ஆனால் நல்ல நல்ல வீடியோஸ் போடுற சேனலுக்கும் நல்ல ஒரு விஷயத்த பண்ணுறவங்களுக்கும் வந்து மக்கள் வந்து ஆதரவு தர மாட்டாங்க. நீ அவுத்து போட்டு, நானே இப்போ அவுத்து போட்டுட்டு நிற்கிறேன், நான் ஒரு லேடி கிட்ட போட்டுட்டு அப்படி ரோட்டில் நிற்கிறேன், அவங்க என்னை பார்ப்பாங்க. அந்த மாதிரி கேவலங்கட்ட ஜென்மங்களை தான் நான் திட்டுவேனே தவிர டிக்டாக்ல மொத்தமாக எல்லாரையும் நான் திட்ட மாட்டேன். இந்த மாதிரி புறம்போக்குகள் மக்களை ஏமாற்றி அதில் வந்து வரக்கூடிய காசை தின்னுக்கிட்டு இருக்க நாய்கள் தான் சொல்லுவேன். அந்த நாய்களில் முக்கியமாக அந்த காத்து கருப்பு கலை, அந்த திருச்சி சாதனா, இந்த ரெண்டு சனியனும் ஒளிஞ்சா போதும். இன்னும் நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கும். இப்போ நீங்களாம் இருக்குல்லப்பா, நீ வந்து ஒரு டிக்டாக் போட்டிங்கன்னா உன்னை பார்ப்பானுங்களா?
இல்லைங்க, பா பார்க்கறது இல்லை.
ஒரு டிக்டாக்ல ஒரு சாதாரணமாக ஒரு வீடியோ மோஜ் அது இதுன்னு இருக்குது, ஆ இருபது லைக் வர மாட்டேங்குது.
அதெல்லாம் இருபது லைக்கு மேலே வந்தது கிடையாது.
ஆனால் அவங்க போட்டாங்கன்னா ஏன் பார்க்குறாங்கன்னா அவுத்து போட்டு நிற்கிறாளுவோ, பொம்பளை மாதிரி வேஷம். இப்போ நான் போட்டேன், நான் போட்டிருக்கேன் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஆனால் சிரிக்க தான் வைப்பேனே தவிர இந்த மாதிரி கேவலப்படுத்த மாட்டேன். இந்த மாதிரி திருச்சி சாதனா மாதிரி ஆட்கள், இந்த காற்று கருப்பு மாதிரி ஏமாற்றக்கூடிய ஆட்களுக்கு மக்கள் வந்து எச்ச, நான் மக்களை எச்சன்னு தான் சொல்லுவேன். அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே எச்ச நாய்கள் தான் சொல்லுவேன். போருக்கு நாய்களா. நல்ல வீடியோஸுக்கு போயிட்டு லைக் பண்ணுங்கடான்னா அவுத்து போட்டுட்டு பலூனையும் அதையும் இதையும் வந்து சட்டியில் பீஸ் வர தின்ற நாய்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்க. கேவலமாக இருக்குடா, உங்களை நினச்சாலே கேவலம் தான்.
எதுக்குண்ணே இவ்வளோ எமோஷனல் ஆகுறீங்க?
எதுக்கு எவ்வளோ எமோஷனாலும் இவனுங்க பண்ணுற வேலைடா. ஆ போட்டு சாவு அடிக்கிறானுங்க ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் வந்து கேவலமாக பண்ணுறது. நீங்கள் நீங்கள் ஒன்று சொல்லலாம், நீ மட்டும் என்ன பண்ணி மாதிரி வாய் வைக்கலாம், இந்த மாதிரி பிதுக்கி வைக்கலாம் அப்படின்னு. அது கிடையாது. அது என்னுடைய ட்ரேட் மார்க். என்னென்னா நான் வாயை வந்து அப்படி எப்பொழுதுமே சும்மா நார்மலாக பண்ணுற வீடியோஸ் அது வந்து பப்ளிக்கில் வந்துட்டு அப்படி வந்துருச்சு. அதுவே என்னுடைய ட்ரேட் மார்க் ஆகி தான் இப்போ சினிமா எல்லா படத்துலையுமே நான் நடிக்கக்கூடிய எல்லா படத்துலையுமே அந்த அந்த வாய் சிம்பிள் தான் வந்து காமிக்கிறாங்க. இப்போ நட்பே துணையாக இருக்கட்டும், களவாணியாக இருக்கட்டும், கோமாளியாக இருக்கட்டும், எல்லா படத்துலையுமே அதுதானே வைக்க சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண சொல்கிறாங்க? நான் வந்து எதுவுமே பண்ணல. இந்த அந்த ட்ரேட் மார்க் எனக்கு பண்ணி மாதிரி வாய் வைப்பேன், அவ்வளோதான். நானே ஒத்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணி மூஞ்சி வாயன், பண்ணி சூத்து வாயன், இல்லை ஆ ஊற்றுவானுங்க.
கமாண்டில் கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க இப்போ.
இப்போ இப்போ இதுக்கும் ஊற்றுவானுங்க, இந்த சேனல்லையும் ஊற்றுவானுங்க. அதுக்கு நான் முன்னாடியே நான் சொல்லிக்கிறேன், கமாண்டு போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிப்பேன். பன்னி சூத்துவாயன், கோழி சூத்துவாயன், குதிரை சூத்துவாயன், இன்னும் என்ன சூத்துவாயனும் எல்லா சூத்துவாயன் நான் தான்டா. நீங்கள் என்ன வேணால் கமாண்டு படிங்க. இது நான்
உங்களோட சேர்த்து என்னையும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுவாங்கண்ணா.
நீ கவலைப்படாத, இவன் அழகாக தான் இருக்கான். இன்னைக்கு வந்து நான் எத்தனையோ ஆங்கரை பார்த்துருக்கேன், ஆனால் உன்ன மாதிரி ஒரு அழகான ஆங்கரை பார்த்ததே இல்லை.
ஆமாம் ஆமாம். ஒரு காலகட்டத்தில் உங்கள் காதலிக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த நினைவாலைகள், அதாவது கிஃப்ட், அது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இருக்கா?
நான் எதுவுமே வாங்கி கொடுக்கல.
நீங்கள் தான் வாங்கிக்கிட்டீங்க.
அது அதுதான் வந்து சோத்து மூட்டையில் வந்து முட்டை அவங்க வீட்டிலேருந்து என்ன டப்பாவில் எடுத்துகிட்டு வருமோ எல்லாத்தையும் எனக்கு கொடுக்கும். அதுதான் எனக்கு கிடைச்ச ஒரு ஆமாம், அது எனக்கு பிடிக்கும்.
அப்போ இது பப்பிலவா?
நான் ஆனந்தினா எனக்கு பிடிக்கும் ரொம்ப.
ம், ரொம்ப வலியுறீங்கண்ணா.
ஏய் விடுங்கடா.
என் பொண்டாட்டி பார்த்தாலும் என்னை செருப்பால.
என்ன இதெல்லாம் பார்த்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நீ இத்தனை ஷேர் தானே பண்ணுறீங்க.
அது விட்றா, ஏன்டா அதையே கேட்டுக்கிட்டு இருக்கு?
இல்லை அதை அவங்க
எனக்கு கேவலப்படுத்துறீங்க. நான் ஒரு அனாதை நாய். என்றைக்குமே நான் எல்லாருக்குமே ஃப்ரெண்டாக தான் இருப்பேன். யாரும் என்னை திட்டாதீங்கடா. காசு பணம் உள்ளவனுங்களை திட்டுங்க, இல்லை காசு சம்பாதிக்கிறவங்களை திட்டுங்கன்னா எதுக்குமே ஒருத்தா இல்லாத ஒரு ஒரு கேவலமான ஒரு ஆள். தயவு செஞ்சு, அது முக்கியமாக தஞ்சாவூரில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்றது எனக்கு தெரியும். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நான் இன்டர்வியூ கொடுக்குறேன், நான் பல படத்தில் நடிக்கிறேன் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஆசீர்வாதம். தயவு செஞ்சு என்னை திட்டாதீங்கடா.